Hi, hello, வணக்கம். D S R family vlogs. Welcome to my YouTube channel. அதுக்கு கொஞ்சம் முன்னாடி யார் யார் ஃபஸ்ட் டைம் எங்கள் வீடியோ பார்க்குறீங்களோ ப்ளீஸ் எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கோ. வீடியோ பிடிச்சிட லைக் பண்ணிங்கோ, ஷேர் பண்ணிங்கோ, கமெண்ட் பண்ணிங்கோ. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்கோ. ತಮ್ಲೇನ್ಗೆ ವಿಡಿಯೋ ಮಾಡು. ஓ அதே சாயந்தரம் இப்போ ஆறு மணி இப்போ வீடியோ பண்ணி பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன்னா ஹஸ்ப ஹஸ்பண்ட் வந்துட்டு வேலைக்கு போயிட்டு வராங்க. என்ன நான் ஒருத்தியே வீடியோ பண்ண முடியல, போல பாப்பா வேறு இருக்கிறா இல்லையா, அதுக்கு தான் இப்போ ஈவினிங் இந்த வீடியோ பண்ணுறோம். இப்போ காஃபி குடிச்சிட்டு பின்னாடி சமைக்கணும். என்ன சமைக்கணும்னா தா இது நைட்டுக்கு வந்துட்டு பச்சை பயிறு பூரி ச பச்சை பயிர் மசாலா பூரி சமைக்கணும். வாங்க எப்படி சமைக்க சமைக்கிறேன்னு நான் காமிச்சிட்டு தரேன். என்னென்னா கொஞ்சம் காஃபி இன்னைக்கு வேண்டான்னுட்டு தொண்டை கொஞ்சம் ஒரு மாதிரி கச்ச கச்சான்னு இருந்து அதை தான் கஷாயம் போட்டு குடிச்சிச்சு. எல்லாருக்கும் கஷாயம் போட்டு கொடுத்தேன். பாப்பா மட்டும் காஃபி வேணான்னு சொன்னால் கொஞ்சம் அவளுக்கு மட்டும் லைட்டாக ஒரு காஃபி கொஞ்சம் போட்டு கொடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். காப்பி குடிச்சிச்சு காப் காஃபி கு குடிச்சிச்சு.
ஆக்ஷன்.
காஃபி குடி பின்னாடி சமையல் சமையல் டின்னருக்கு எல்லாம் ரெடி பண்ணிக்கணும். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் தமிழ் வராது, என்ன மிஸ்டேக் இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே பேச பேச நான் கற்றுக்குவேன், ஒரு ஒரு பேச்சுன்னு நான் கற்றுக்குவேன். இப்போ பாருங்க, பாப்பா நான் டிகாஷன் குடிக்கன்னுட்டு அவளுக்கும் அதுதான் வேணும்னு கேட்டுட்டு இருக்கிறா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் சமையல் பண்ணி நான் வீடியோக்குள்ளே காமிக்கிறேன் என்ன சமைப்பேன்ட்டு. ஹஸ்பண்டு வந்துட்டு மாவு பிசைச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன எதுக்குன்னா நான் எனக்கு இன்னுமே எனக்கு மாவு பிசைஞ்சு சப்பாத்தி பூரி பண்ணதுக்கு சரியாக வருதில்லை. அதுக்கு சப்பாத்தி பூரின்னா ஹஸ்பண்டாக கொஞ்சம் எப்போவுமே ஹெல்ப் பண்ணுறாங்க எனக்கு. அது அதுக்குள்ளே மட்டும் நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க. சிக்கனில் சிக்கன் கிரேவி, சிக்கன் சுக்கா அதெல்லாம் வ செய்ய வரும். இன்னும் மற்றது இன்னுமே அவங்க அவங்களுக்கு சமைக்கிறது வருதில்லை. இனிமேல் விளாக் போட்டுட்டு இருக்கிறேன் இல்லையா, அவங்க என்னென்ன சமைக்கிறாங்க அதெல்லாம் வீடியோ பண்ணி காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நானுமே இப்போது பூரிக்கு மாவு ரெடி ஆகிட்டு இருக்கிறோம். நான் இப்போ கொழும்பு கொழும்பு அதை சொன்னேன் இல்லையா, அதுக்கு மசாலா அதுக்கு நான் அதுக்கு ரெடி பண்ணிக்கணும். அது ஒரு பக்கம் நான் ரெடி பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
மாவு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் கொழம்புக்கு ரெடி பண்ணோம். பச்சை பயிறு மசாலா அது நைட்டே நான் ஊறி வச்சுட்டேன். எப்படி இருக்குது அது வந்துட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சோறு ரெடி ஆகிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் சப்பாத்தி பூரி செஞ்சால் சோறுமும் செய்யணும் கொஞ்சம். நைட்டுக்கெல்லாம் பூரி ஒரு ரெண்டு ரெண்டு சாப்பிடுவாங்க, ஜாஸ்தி சாப்பிட மாட்டாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பச்சாதை நான் நைட்டே நான் இது நான் தண்ணி போட்டு ஊற வச்சுட்டேன். இதாக இப்படி ஆகிட்டு இருக்குது. இது இதில் மசாலா தால் மாதிரி பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும், ஹெல்த்துக்கும் நல்லது இது சாப்பிட்டா. இதுக்கு மசாலா எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். எல்லாம் மசாலா எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மசாலா எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வரேன் வாங்க. கொஞ்சம் ரோஸ்ட் வறுத்துக்கணும், கொஞ்சம் ரோஸ்ட் ஆகணும். இது ரெட் சில்லி கொஞ்சம் ரோஸ்ட் ஆகணும். யார் யார் வீடியோ பார்க்குறீங்களோ ச மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. சப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காத பார்க்க பார்க்க வேண்டாம். சி இப்போது கொஞ்சம் ஆயில் போட்டுட்டு இது இருக்குது இல்லையா ஆனியன், இது என்னென்ன மசாலா கரம் மசாலா எடுத்து இருக்கிற பாருங்க. கரம் மசாலா கரம் மசாலா இதெல்லாம் இந்த கரம் மசாலா எல்லாம் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா அழ அழுந்துட்டு இருக்கிறா, அதுக்கு தான் ஹஸ்பண்ட் பாப்பா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நானே வீடியோ பண்ணிக்கிட்டு சமைச்சிட்டு இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அது கொஞ்சம் மிஸ்டேக் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்க எப்படி பண்ணணும் அன்னைக்கு. எனக்கு இது ஃபஸ்ட் டைம் இல்லையா, அதுக்கு தான். தக்காளி கொத்தமல்லி அதையும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணணும். நல்லா நல்லா ஃப்ரை பண்ணணும்.
தனியா பவுடர் தனியா பவுடர் போட்டால் தான் குழம்பு கொஞ்சம் நல்லா இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சமாக தேங்காய் போட்டு அரைச்சிட்டா குழம்பு ஆகணும் இல்லையா, நிறைய பேர் இருக்கிறாங்க. இங்கே வந்தால் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த இது இது போட்டு இப்போ மிக்சி அரைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது மசாலா எல்லாம் ரெடி பண்ணாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சமைக்கணும். வாங்க சமைச்சு காக்கிறேன், காட்டுறேன் எப்படி சமைக்கிறேன்ட்டு. போட்டுக்கிட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு உருளைங்காய் உருளைங்காய் ஃப்ரெண்ட்ஸ், உருளைங்காய் உருளைங்காய். இதுக்கு முட்டை முட்டையும் ஆட் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக, சப்பாத்தி பூரிக்குன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட மாட்டோம், அதுக்கு நாங்கள் செப்பரேட்டாக எடுத்துட்டு வச்சுட்டு பசங்க இருக்க எங்கள் அப்பா என் தம்பி இருக்கிறாங்க, அவங்களுக்கு மட்டும் முட்டை போட்டு அதுக்கு இந்த இந்த வீட்டில் வந்து செஞ்சுட்டு இருக்கிறேன். இது இங்கே மட்டும் முட்டை போட்டு சமைப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு செஞ்சு தரேன். எங்களுக்கு செப்பரேட்டாக எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கு முட்டை போட்டு செஞ்சு தரேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பச்சை பருப்பு இருக்குதால போட்டு இருக்கிறேன். இது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இது இப்படி நைட்டே ஊறி வச்சுட்டு இப்படி வந்தால் பின்னாடி நெக்ஸ்ட்டு டே செஞ்சிட்டினா ஹெல்த்துக்கு நிறையா பெனிஃபிட் இருக்குது, நல்லது.
யார் யார் என்ன வீடியோ பார்க்குறீங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் யார் பெங்களூர் அவ தமிழ்நாடு கமெண்ட்ஸில் சொல்லுங்க, நான் நெக்ஸ்ட் டைம் வீடியோ போடுறேன். இப்போது இந்த மசாலா என்ன ரெடி பண்ணியிருந்தேன் இல்லையா, அதை அந்த மசாலா போடுறேன். கொஞ்சம் உப்பு போட்டு டேஸ்ட்டுக்கு உப்பு போடணும். உப்பு போட்டுட்டு அந்த தன் மசாலா இருந்துச்சு ஜாரில் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ எல்லாம் போட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போது இது க்ளோஸ் பண்ணிட்டோம். க்ளோஸ் பண்ணிவிட்டு நாலு நாலு அஞ்சு விசில் வரணும். கொஞ்சம் கிரேவி திக்னஸாக வரணும் இல்லையா, அதுக்கு அஞ்சு விசில் வரணும். இது ஆன பின்னாடி பூடிக்கிற புடி செய்யணும். புடி செய்வது வீடியோ காலில் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சு விசில் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது அதுக்கு முட்டை போடணும். க்ளோஸ் ஓப்பன். இப்போது குழம்பு ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது எனக்கு எங்களுக்கு எவ்வளோ வேணும் எடுத்து வெட்டிச்சு எங்ககிட்ட எக்கு முட்டை போடணும். முட்டை போட்டுட்டு அவங்க அப்பா என் தம்பி பிள்ளை என் பாப்பா இருக்கிறா, எங்கள் அக்கா பொண்ணெல்லாம் இருக்கிறா, அவங்களுக்கு மட்டும் முட்டை போட்டுட்டு கொடுக்குறேன். இப்போ முட்டை முட்டை உடச்சி போட்டு முட்டை போட்டால் நல்லா டேஸ்ட் வரும் ஃப்ரெண்ட்ஸ். பூரிக்கு சப்பாத்திக்கும் தோசைக்கு இன்னும் டேஸ்ட் வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
ಇಲ್ಲಿ ಇಲ್ಲಿ ಕ್ಲಿಪ್ ಹಾಕ್ಕೊಡಿ. ಮಾತ್ರ ಕ್ಲಿಪ್.
இது ரெடி ஆயிடுச்சு. க்ளோஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்லிம் ஸ்லிம்லேயே வச்சுட்டு வெங் வே நல்லா கொஞ்சம் பாயில் ஆகணும். பாயில் ஆன பின்னாடி காமிக்கிறேன். ஹஸ்பண்ட் பூரி செஞ்சுட்டு இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து சப்போ நான் குழம்பு பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து பூரி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறேன். மாவு ரெடி அது பண்ணிட்டு இருக்கிறாங்க. யார் யாருக்கு பூரி பிடிக்குமோ கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு பூரினா ரொம்ப இஷ்டம். என் பொண்ணுக்கு பூரினா ரொம்ப ரொம்ப இஷ்டம். அவள் தான் எப்போவுமே பூரி பூரி பூரின்னு கேட்டுகிட்டு இருக்கிறா. நான் பூரி அப்பப்போ செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது பூரி எல்லாம் ரெடி சா சமையல் எல்லாம் செஞ்சாச்சு. வாங்க சாப்பிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பூரி சாதம் இது மசாலா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ನಂಗೆ ಆ ನಂಗೆ ಹಂಗನೆ ಬೇಕು.
இவங்களுக்கு எங்கள் எனக்கு மொட்டை போடாதானே செப்ரேட்டாக ஃப்ரெண்ட்ஸ். இவங்களுக்கு மொட்டை போட்டு பிள்ளைங்க எல்லாம் லெக்க வருது இல்லையா, அதுதான் எப்படி இருக்குது சாப்பிட்டு சொல்லுங்க.
ನಂಗೂ
ಹೇಗಿದೆ, எப்படி இருக்குது?
நல்லா இருக்குது, நல்ல நல்லா இருக்குது.
என் பொண்ணு தமிழ பேசுறது கற்றுட்டு கொஞ்சம் கொஞ்சம் கற்றுட்டு இருக்கிறா.
Amman அண்ணம்மா கட்டக்க கட்டக்க.
எப்படி இருக்குது
ம் சூப்பர் இருக்குது.
பூரிக்கு? இதுக்கு இது என்ன சொல்கிறாங்க, பச்சை பயிறு மசாலா குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக.
பச்சை பயிறு.
கடை சூப்பு தமிழ் படது.
தமிழ் வராதா?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வீடியோ புடி வீடியோ சொல் நீங்கள் கொஞ்சம் பேசுங்க.
நீ பேசினாவே போதும்.
வீடியோ பிடிச்சி
வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்,
வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, அப்படியே கொஞ்சம் ஷேர் பண்ணிடுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க, மேலே இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் என்னென்ன வீடியோ போடுறோமோ அதெல்லாம் உங்களுக்கு முஞ்சே நோட்டிஃபிகேஷன் ஆகும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய். இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான்.
Bye bye bye.
பாய் பாய்.